Welcome to the Sound Doctrine Telecast.
ஆரோக்கிய உபதேச ஒளிபரப்புக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
There are several friends who ask why a program exclusively for doctrine.
உபதேசத்திற்கென்றே ஏன் ஒரு நிகழ்ச்சி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சிலர் கேட்கிறார்கள்.
Why not use the time for preaching the simple gospel?
எளிமையாக சுவிசேஷத்தை சொல்லி செல்லலாமே இந்த நிகழ்ச்சிகளிலே என்று கேட்கிறார்கள்.
Beloved, do you know what is the other name for the gospel of the Lord Jesus Christ?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்துக்கு மறுபெயர் என்ன தெரியுமா?
Please turn with us to the book of Titus, second chapter,
தீத்து இரண்டாவது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
and look at the tenth verse.
தமிழிலே ஒன்பதாவது வசனத்தை பாருங்கள்.
The doctrine of God our Savior.
நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய உபதேசம்.
In other words, the very gospel is called the doctrine of God our Savior.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் மறுவார்த்தைகளிலே நம்முடைய ஆண்டவராகிய இரட்சகருடைய உபதேசம் என்று அழைக்கப்படுகிறது.
So doctrine is not something that is optional, but that is an obligatory subject for every Christian.
ஆகவே உபதேசம் என்று சொல்லும் பொழுது தெரிந்தெடுப்பு பாடம் கிடையாது, அது கட்டாயமாய் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒன்றாய் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் அமைகிறது.
The doctrinal study is actually a major for every Christian.
ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் அது முக்கிய பாடமாகவே இருக்க வேண்டும்.
Where there is no sound doctrinal teaching, you know what will happen? In course of time, the gospel we preach will get totally adulterated.
ஆரோக்கிய உபதேசம் இல்லாத இடத்திலே நம்முடைய சுவிசேஷம் என்ன ஆகிவிடும் தெரியுமா? அது கலப்படமாகிவிடும்.
And in course of time, it will ultimately become another gospel.
துரிதமாக அது வேறே சுவிசேஷமாகவும் மாறிவிடும்.
Now, how do we say that doctrine is basic to our Christian belief and behavior?
கிறிஸ்தவ விசுவாசத்திற்கும் ஒழுக்கத்துக்கும் இந்த ஆரோக்கிய உபதேசமானது அடிப்படையானது என்று எப்படி சொல்கிறோம்?
Please turn with us to Second Timothy, third chapter.
ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட பாருங்கள்.
We look at verse sixteen.
தமிழிலே பதினேழாவது வசனத்தை பாருங்கள்.
All scripture is given by inspiration of God and is profitable for doctrine, for reproof, for correction, and for instruction in righteousness.
வேத வாக்கியங்கள் எல்லாம் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
So here, four benefits of the Word of God are listed for us.
தேவனுடைய வார்த்தையினால் உண்டாகும் நான்கு நன்மைகள் இங்கே பட்டியலிடப்பட்டிருக்கிறது.
And do you find that the first of the four is doctrine?
இந்த பட்டியலில் முதலிடம் பெறுவது உபதேசம்.
Now, we are all always thrilled to see the phenomenal growth of the early church.
ஆதி திருச்சபையானது பன்மடங்காய் வளர்ந்து வந்ததை நாம் எப்பொழுதுமே பார்த்து ரசிக்கிறவர்கள்.
And what was the secret of their growth?
அவர்களுடைய அந்த வளர்ச்சியினுடைய ரகசியம்தான் என்ன?
Turn with us to the book of Acts, second chapter.
அப்போஸ்தலர் இரண்டாவது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
We'll read verses forty and forty-one.
நாற்பது நாற்பத்தி ஓராவது வசனத்தை பாருங்கள்.
With many words, apostle testified and exhorted them.
அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
And then what happened in verse forty-one?
நாற்பத்தி ஓராவது வசனத்தில் என்ன வருகிறது?
And those who gladly received his word were baptized, and that day about three thousand souls were added to them.
அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞான ஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள்.
And what did they do further on?
மேற்கொண்டு அவர்கள் என்ன செய்தார்கள்?
They continued steadfastly in the apostles' doctrine, fellowship, breaking of bread, and prayers.
அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள்.
What comes first?
அந்த பட்டியலிலே முதலிடம் பெறுவது என்ன?
Doctrine comes first.
உபதேசம்தான்.
Fellowship comes next.
அதற்கு பிறகுதான் அந்யோன்யம்,
And then comes breaking of bread.
அதன் பிறகுதான் அப்பம் பிற்குதல், அதற்கு பிறகுதான் ஜெபம்.
And then comes prayers. Are you able to see the importance of doctrine in our belief and in our behavior?
பார்க்கும் நம்முடைய விசுவாசத்திலும் நம்முடைய ஒழுக்கத்திலும் செயல்பாடிலும் இந்த உபதேசமானது பெற்றுக்கொள்கிற முக்கியத்துவத்தை பார்க்க முடிகிறதா?
We want to give you another example.
மற்றும் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
Take, for example, the letter that was written by Paul to Timothy, who would be the future leader.
எதிர்காலத்திலே தலைவனாய் எண்ணப்பட்ட தீமோத்தேயுவுக்கு பவுல் எழுதுகிற கடிதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
Take his first epistle.
முதல் தீமோத்தேயு,
And if you take the two epistles, there are so many exhortations that he has actually given him.
அந்த ரெண்டு நிருபங்களை எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் அநேக ஆலோசனைகளை பவுல் தீமோத்தேயுவுக்கு கொடுத்திருக்கிறார்.
But of all the exhortations, did he ever try to find out which was the first among them?
அந்த ஆலோசனைகள் எல்லாவற்றிலும் முதன்மையாய் அவர் சொல்லுகிறது என்ன என்று நீங்கள் கண்டுபிடித்திருக்கிறீர்களா?
Look at the first chapter, third verse.
முதலாவது அத்தியாயத்தினுடைய மூன்றாவது வசனத்தை பாருங்கள்.
Charge some that they teach no other doctrine.
வேற்றுமையான உபதேசங்களை போதியாதபடிக்கும் நீ சிலருக்கு கட்டளை இடும் இடுவாயாக.
So, beloved, you find that so many scripture passages put together would tell us that doctrinal study is a must, or even I would say an absolute must for every Christian.
அநேக வசனங்கள் மூலமாக தெளிவாய் ஒன்று புரிகிறது. ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசிக்கும் உபதேசமானது, ஆரோக்கிய உபதேசமானது அத்தியாவசியமானதாய் காணப்படுகிறது.
This is the background for this telecast.
இந்த ஒளிபரப்பினுடைய பின்னணி இதுதான்.
And we want to thank you for your prayers and support for this program.
இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் உங்களுடைய ஜெபங்களினாலும் உங்களுடைய உதவினாலும் தாங்கி வருகிறதற்காக உங்களுக்கு நன்றி.
Pray that many thousands of people would receive this corrective teaching and be established in the sound doctrine of the scriptures.
அநேக ஆயிரம் ஆயிரமானவர்கள் இந்த ஆரோக்கிய உபதேசத்தை பற்றி கொண்டு அவர்கள் உறுதியாய் விசுவாசத்திலே நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்று ஜெபியுங்கள்.
We are studying the subject of spiritual warfare.
ஆவிக்குரிய போராட்டம் என்கிற தலைப்பை நாம் பார்த்து வருகிறோம்.
That's what we are studying during the last six weeks.
கடந்த ஆறு வாரங்களாக இதை தான் நாம் பார்த்து வருகிறோம்.
And the topic that is before us is how not to battle.
நமக்கு முன்பாக இருக்கிற தலைப்பு எப்படி போராடக்கூடாது.
So far, we have done six lessons.
இதுவரையிலும் ஆறு பாடங்களை நாம் பார்த்திருக்கிறோம்.
Number one, do not underestimate the devil.
முதலாவது, பிசாசை குறைவாய் மதிப்பிட வேண்டாம்.
Number two, do not overestimate the devil either.
இரண்டாவதாக, பிசாசை அளவுக்கு அதிகமாகவும் மதிப்பிட வேண்டாம்.
And number three, do not be careless about your personal life.
மூன்றாவதாக, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அலட்சியமாய் இருக்க வேண்டாம்.
And number four, do not ignore the enemies within.
நான்காவதாக, உள்ளாய் இருக்கிற எதிராளிகளை விட்டுவிட வேண்டாம்.
And number five, do not attempt to bind or banish Satan.
ஐந்தாவதாக, சாத்தானை கட்டவோ ஒழிக்கவோ முற்பட வேண்டாம்.
And last week we studied lesson number six.
சென்ற வாரத்திலே ஆறாவது பாடத்தை பார்த்தோம்.
Do not practice unapostolic acts.
அப்போஸ்தலர்கள் செய்யாத காரியங்களை அப்பியாசப்படுத்த வேண்டாம்.
And now we move on to lesson number seven today.
இன்றைக்கு ஏழாவது பாடத்துக்கு நாம் கடந்து செல்கிறோம்.
How not to battle.
எப்படி போராடக்கூடாது.
Do not be interested in extra biblical revelations.
வேதத்துக்கு புறம்பான வெளிப்பாடுகளிலே நாட்டம் கொள்ள வேண்டாம்.
Once again, do not be interested in extra biblical revelations.
மீண்டுமாய் சொல்கிறேன், வேதத்துக்கு புறம்பான வெளிப்பாடுகளிலே நாட்டம் கொள்ள வேண்டாம்.
Now, during the course of these talks, we have made one statement again and again.
இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலே தொடர்ச்சியாக ஒரு கூற்றை மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
The Bible is not only supreme, it is also sufficient.
வேத புத்தகமானது உன்னதமானது மாத்திரமல்ல, அது போதுமானதாகவும் இருக்கிறது.
In other words, what is written is sufficient for our life on earth.
மறு வார்த்தைகளிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எழுதப்பட்டிருக்கிறவைகள் இந்த பூலோக வாழ்க்கைக்கு போதுமானவைகள்.
What is life on earth?
இந்த பூலோக வாழ்க்கை என்ன?
Life on earth is a preparation for our life in eternity.
இந்த பூலோக வாழ்க்கை நித்திய வாழ்வுக்கான ஆயத்தம்.
In other words, what is written is sufficient for our life on earth, which is a preparation for our life in eternity.
எழுதப்பட்டிருக்கிறவைகள் இந்த பூ உலக வாழ்க்கைக்கு போதுமானவைகள். அது என்ன?
மறுவாழ்வுக்கான ஆயத்தம்.
So this knowledge and conviction alone will keep us safe and secure when we are dealing with the subject of spiritual warfare.
ஆவிக்குரிய போராட்டம் என்கிற தலைப்பை பார்க்கிற பொழுது இந்த ஒரு அறிவுதான் நம்முடைய விசுவாசத்தை பத்திரமாக காத்துக்கொள்ள முடியும்.
You know, now and then suddenly people will come up with a lot of buoyancy and enthusiasm that they have got some new revelations from God.
திடீரென்று ஒரு சிலர் ஒரு புதிய வெளிப்பாடு எனக்கு கிடைத்து விட்டது என்று சொல்லி பொங்கி எழுவார்கள்.
And they call them mysteries of God.
இவைகளை உடனடியாக அவர்கள் பரம ரகசியங்கள் என்று சொல்லிவிடுவார்கள்.
Beloved, in the Bible there are only two great mysteries that are mentioned specifically.
வேத புத்தகத்திலே நமக்கு பெரிய ரகசியங்களாக ரெண்டு காரியங்கள் தான் எழுதப்பட்டிருக்கிறது.
One is the mystery of godliness,
ஒன்று தேவ பக்திக்குரிய ரகசியம்,
and the other one is the mystery of lawlessness.
அடுத்ததாக அக்கிரமத்தின் ரகசியம்.
Now we will look at them very closely.
இவைகளை சற்று நாம் கூர்ந்து கவனிப்போம்.
First Timothy third chapter,
ஒன்று தீமோத்தேயு மூன்றாவது அத்தியாயம் பதினாறாவது வசனத்தை பாருங்கள்.
look at the sixteenth verse. Without controversy, great is the mystery of godliness.
அன்றியும் தேவபக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மை உள்ளது.
You know, there is no controversy about it.
அதை குறித்து எந்த ஒரு தர்க்கமும் இல்லை, அதை குறித்து எந்த ஆச்சரியமும் இல்லை.
There is nothing spurious about it. It is great and it's a mystery of godliness.
அது மகா மேன்மையானது. அது தேவனுக்கேற்ற ஒரு தேவபக்திக்குரிய ஒரு ரகசியம்.
What is that?
அது என்ன?
God was manifested in the flesh,
தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார்,
justified in the spirit,
ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார்,
seen by angels,
தேவ தூதர்களால் காணப்பட்டார்,
preached among the Gentiles,
புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார்,
believed on in the world,
உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார்,
and received up in glory.
மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார்.
What does it mean?
அதனுடைய அர்த்தம் என்ன?
This speaks about the birth of the Lord Jesus Christ and his life of the Lord Jesus Christ and his death, his resurrection, and his ascension.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்வு, அவருடைய மரணம், உயிர்த்தெழுதல், அவருடைய பரமேறுதல்.
Beloved, this is the mystery of godliness.
இதுதான் தேவபக்திக்குரிய ரகசியம்.
In other words, this is so clearly recorded for us in the four Gospels, namely Matthew, Mark, Luke, and John.
மறு வார்த்தைகளிலே இவ்வளவு தெளிவாக இந்த காரியம், இந்த ரகசியமானது நமக்கு மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் சுவிசேஷங்களே நமக்கு தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
And what they have reported in their four Gospels,
இந்த நான்கு சுவிசேஷங்களே நமக்கு அவர்கள் கொடுத்திருக்கிற காரியம்,
apostles and prophets have interpreted them in their epistles.
அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகளும் அவர்களுடைய நிருபங்களே அவைகளை அவர்கள் நமக்கு விளக்கி தந்திருக்கிறார்கள்.
So in other words, in the Gospels we have the record, and in the epistles we have the explanation.
மறு வார்த்தைகளிலே சுவிசேஷங்களிலே அந்த குறிப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நிருபங்களிலே அதனுடைய விளக்கம் நமக்கு வியாக்கியானிக்கப்பட்டிருக்கிறது.
That much is sufficient.
இவ்வளவே நமக்கு போதும்.
That is the mystery of godliness.
இதுதான் தேவ பக்திக்குரிய ரகசியம்.
In other words, the mystery of godliness is nothing but the life and death and resurrection and ascension of the Lord Jesus Christ.
தேவ பக்திக்குரிய ரகசியம் வேறு ஒன்றுமில்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு, வாழ்வு, மரணம், உயிர்த்தெழுதல், பரமேறுதல் தான்.
And next comes the mystery of lawlessness.
அடுத்ததாக அக்கிரமத்தின் ரகசியம்.
Now that we have in Second Thessalonians, second chapter, look at the seventh verse.
ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்தை பாருங்கள்.
It says the mystery of lawlessness is already at work.
அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது.
Now obviously this context speaks about, or this passage speaks about Antichrist and his agents.
அந்தி கிறிஸ்துவும் அவனுடைய அவனோடு செயல்படுகிறவர்களை குறித்தும் இந்த வசன பகுதி பேசுகிறது.
We'll read that context, then you will understand.
அந்த வசன பகுதியை வாசித்தால் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
Read from verse five.
ஐந்தாவது வசனத்திலிருந்து பாருங்கள்.
Do you not remember that when I was still with you, I told you these things?
நான் உங்களிடத்தில் இருந்தபோது இவைகளை சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
So in other words, again the apostle is saying, God has revealed whatever is necessary through us apostles. Don't you remember what I told you when I was with you?
அப்போஸ்தலன் சொல்லுகிறான், ஏற்கனவே உங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய வெளிப்பாடுகளை ஆண்டவர் எங்கள் மூலமாக சொல்லியிருக்கிறார். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேனே, ஞாபகம் இல்லையா?
And then when he comes to verse six, he says, now you know what is restraining, that he may be revealed in his own time.
அவன் தன் காலத்திலே வெளிப்படும்படிக்கு இப்பொழுது அவனை தடை செய்கிறது இன்னதென்றும் அறிந்திருக்கிறீர்கள் என்று ஆறாவது வசனத்தில் சொல்கிறார்.
And then he says in verse seven, now the mystery of lawlessness is already at work.
ஏழாவது வசனத்திலே சொல்லுகிறார், அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது.
In other words, what we are supposed to know about Antichrist and his agents, that is also very clearly, sufficiently explained to us in the New Testament.
மறு வார்த்தைகளிலே அந்தி கிறிஸ்துவும் அவனுடைய பிரஜைகளை பற்றியும் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டுமோ புதிய ஏற்பாட்டிலே ஏற்கனவே நமக்கு தெளிவாய் சொல்லப்பட்டு ஆயிற்று.
We don't need to know anything more than what is revealed to us in the Bible about Antichrist and his agents.
அந்தி கிறிஸ்துவும் அவனுடைய பிரஜைகளை பற்றியும் இன்னும் அதிகமாய் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் ஒன்றும் இல்லை.
Are these the only mysteries?
இவைகள் மட்டும்தான் ரகசியங்களா?
These two are great mysteries.
இவைகள் ரெண்டும் மேன்மையான ரகசியங்கள்.
And there are other mysteries.
ஒரு சில மற்ற ரகசியங்கள் உண்டு.
We will see what they are.
அவைகள் எவை என்று நாம் பார்ப்போம்.
First, there are mysteries of the kingdom.
ராஜ்யத்தை குறித்த ரகசியங்கள், இவைகளை பற்றி நமக்கு நன்றாக தெரியும்.
We all know very much about that. Jesus Christ explained the mysteries of the kingdom through a lot of parables.
அநேக உவமைகளை சொல்லி ஆண்டவராகிய இயேசு இந்த ராஜ்யத்தின் ரகசியங்களை நமக்கு சொன்னார்.
He says the kingdom of God is likened unto this,
தேவனுடைய ராஜ்யம் இதற்கு ஒப்பாய் இருக்கிறது, அதற்கு ஒப்பாய் இருக்கிறது.
and it is likened unto that. And he says this is how the mysteries of the kingdom are revealed unto you.
இப்படியாக தான் தேவ ராஜ்யத்தை குறித்து ரகசியங்கள் என்று சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார்.
So read all the parables the Lord has given about the kingdom of God, you have the mysteries of the kingdom.
தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற உவமைகளை எல்லாம் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
And there is another word that is used in the Bible, that is the mystery of the gospel.
சுவிசேஷத்தின் ரகசியம் என்று மற்றும் ஒரு ரகசியம் உண்டு.
That we have in Ephesians sixth chapter,
எபேசியர் ஆறாவது அத்தியாயத்தில் அது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
and that is in the nineteenth verse.
பத்தொன்பதாவது வசனத்திலே அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
Paul says, pray for me that utterance may be given to me, that I may open my mouth boldly to make known the mystery of the gospel.
நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்படும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள்.
So the mystery of the gospel is what is mentioned there.
இங்கே சுவிசேஷத்தின் ரகசியத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
Because in the Old Testament, the gospel was not so clearly known.
பழைய ஏற்பாட்டு காலத்தில் சுவிசேஷம் தெளிவாய் சொல்லப்படவில்லை.
It was all in types and shadows.
நிழல்களாக, நிழலாட்டமாய், மாதிரிகளாக கொடுக்கப்பட்டது.
But in the New Testament, they are revealed to us. The substance has come.
புதிய ஏற்பாட்டிலே அது நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது, பொருளாய் நமக்கு முன்பாக நிறுத்தப்பட்டிருக்கிறது.
So that's what Paul is saying here.
இதைதான் பவுல் நமக்கு சொல்கிறார்.
Once it was a mystery, now it is opened up before us.
ஒரு காலத்திலே அது ஒரு ரகசியமாக இருந்தது, இப்பொழுதோ நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
And there is another mystery that the Bible is talking about.
மற்றும் ஒரு ரகசியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
Now that is the mystery of the salvation of the people of Israel and Gentiles.
இஸ்ரவேலின் ஜனங்களும் புற இனத்தாரும் ரட்சிக்கப்படுவதை பற்றிய ஒரு ரகசியம்.
Turn with us to the book of Romans, eleventh chapter,
ரோமர் பதினோராவது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
and look at the twenty-fifth verse.
இருபத்தி ஐந்தாவது வசனத்தை பாருங்கள்.
He says, I don't want you, brethren, to be ignorant of this mystery. What is that mystery? That the hardening in part has happened to Israel until the fullness of the Gentiles has come in.
மேலும் சகோதரரே, நீங்கள் உங்களை புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்றிருக்கிறேன்.
Hmm.
அது என்னவெனில், புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலரில் ஒரு பங்குக்கு கடினமான மனதுண்டாய் இருக்கும்.
Hmm. What is that?
அது என்ன?
You know, Jesus first came to his own people, the people of Israel.
முதலாவது ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய சொந்த ஜனமான இஸ்ரவேல் மக்களிடத்திலே வந்தார்.
His own received him not.
அவருக்கு சொந்தமானவர்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை.
So as many as received him, to them gave he power, the right and privilege to become the children of God.
ஆகவே அவர் ஏற்றுக்கொண்டவர்கள் எவர்களோ அவர்களுக்கெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளாகும்படியாக அவர்களுக்கு பாக்கியம் கொடுத்தார்.
So because they rejected, it became salvation for the Gentiles.
இவர்கள் புறக்கணித்ததினாலே புறஜாதிகளுக்கு இது சொந்தமாயிற்று.
Now that Paul gives as a mystery that has been opened up.
இது ஒரு ரகசியம் வெளிப்படுத்தப்பட்டது என்று சொல்லி பவுல் சொல்கிறார்.
But God loves the people of Israel.
ஆனால் இஸ்ரவேல் மக்களை தேவன் நேசிக்கிறார்.
But God has got no favoritism towards the people of Israel.
எவ்விதத்திலும் அவர்கள் மீது பாரபட்சம் உள்ளவர் அல்ல.
He wants them to repent and believe on the Messiah, then they all also will be saved.
அவர்களும் மேசியாவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட வேண்டும், அவர்களும் அந்த ராஜ்யத்தை சேர வேண்டும் என்று விரும்புகிறார்.
Then there is another mystery that Paul is talking about in the book of Ephesians.
எபேசிய நிருபத்தில் மற்றும் ஒரு ரகசிய ரகசியத்தை நமக்கு பவுல் வெளிப்படுத்துகிறார்.
Turn with us to Ephesians fifth chapter.
எபேசியர் ஐந்தாவது அத்தியாயத்தை பாருங்கள், முப்பத்தி இரண்டாவது வசனத்தை பாருங்கள்.
I will read to you verse thirty-two. This is a great mystery.
இந்த ரகசியம் பெரியது.
You know, what is that mystery?
என்ன ரகசியம்?
You know, he says in verse thirty-one that for this reason a man shall leave his father and mother and be joined to his wife, and the two shall become one flesh.
இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியுடன் இசைந்து இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள்.
And then he says this is a great mystery.
அதை தொடர்ந்து சொல்கிறார், இந்த ரகசியம் பெரியது.
And what is that mystery?
அது என்ன ரகசியம்?
I speak concerning Christ and the church.
நான் கிறிஸ்துவை பற்றியும் சபையை பற்றியும் சொல்கிறேன்.
You know, this is something very interesting, how the Lord Jesus Christ and the people who believe on him together, they have that union like a bridegroom and bride. That's really a glorious mystery.
இது ஒரு மாபெரும் ரகசியம். என்னவென்றால் ஆண்டவராகிய இயேசுவும் அவரை விசுவாசிக்கிற சபையும் ஒரு கணவனும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய அந்த இசைந்த தன்மையை பற்றி இந்த ரகசியத்திலே விளக்குகிறார்.
And there is another mystery we have, that is in First Corinthians fifteenth chapter.
ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அத்தியாயத்திலே மற்றும் ஒரு ரகசியம் சொல்லப்பட்டிருக்கிறது.
And I will read to you verses fifty-one and fifty-two.
ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன்.
I tell you a mystery.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
We shall not all sleep, but we shall all be changed in a moment, in the twinkling of an eye, at the last trumpet.
நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காலம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
So, beloved, you understand the full view or the full panorama of all the mysteries we have in the Bible.
பிரியமானவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அநேக ரகசியங்கள் ஒன்றோடு ஒன்று கோர்க்கப்பட்டிருக்கிறதை பார்க்க முடிகிறதா?
The parables give us the mysteries of the kingdom.
நமக்கு உவமைகள் ராஜ்யத்தை குறித்த ரகசியங்களை விளக்குகிறது.
Then we have the mystery of the gospel, which was closed up in the Old Testament, concealed, but now revealed in the New Testament.
சுவிசேஷத்தின் ரகசியம் பழைய ஏற்பாட்டு காலத்திலே மூடப்பட்டிருந்தது, நமக்கோ வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
And the mystery that there was a hardening of the heart on the part of Israel that resulted in the salvation of the Gentiles.
இஸ்ரவேல் மக்கள் தங்கள் இருதயங்களை கடினப்படுத்தினதுனாலே புறஜாதி மக்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அது ஒரு ரகசியம்.
And the glorious husband-wife relationship kind of union between the heavenly bridegroom Jesus Christ and the bride, the church of Jesus Christ.
வரப்போகிற மணவாளனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் தன்னுடைய திருச்சபைக்கும் உள்ள அந்த இசைந்த தன்மையை, ஒரு கணவன் மனைவிக்கும் உள்ள ஒரு ஒரு உறவை பற்றிய ரகசியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
And then there's the mystery of the second coming.
அதன் பிறகு இரண்டாம் வருகை பற்றிய ஒரு ரகசியம்.
At the last trumpet, in the twinkling of an eye, we all will be transformed.
எக்கால சத்தம் ஊதப்படும் பொழுது, ஒரு கண் சிமிட்டும் பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
Beloved, these are all the mysteries that are given to us. Let us confine ourselves with these mysteries.
பிரியமானவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ரகசியங்கள் தான் இவைகள். இவைகளுக்கு கட்டுப்பட்டு இதற்குள்ளாக நாம் அடங்கியிருப்போம்.
Don't try to probe into things which are secret.
நீ நமக்கு ரகசியமாய் இருக்கிறவைகளுக்குள்ளாக நாம் தோண்டி துருவ வேண்டாம்.
Now, we should not just enter into area which is prohibited for us by the scriptures.
வேதம் நமக்கு மறைத்திருக்கிற காரியங்களுக்குள்ளாக தோண்டி துருவுவது நமக்கு அவசியமில்லை.
Turn with us for a very important exhortation and admonition.
நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான ஒரு வெளிப்பாடை உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறேன்.
Book of Deuteronomy, twenty-ninth chapter.
உபாகமம் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை பாருங்கள்.
Look at the twenty-ninth verse. The secret things belong to our Lord our God.
மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள்,
But those things which are revealed, they belong to us and to our children forever, that we may do all the words of this law.
வெளிப்படுத்தப்பட்டவைகள் எவைகளோ அந் இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின்படியெல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள்.
Secret things belong to God.
ரகசியமானவைகள் தேவனுக்கு சொந்தமானது, அதை துருவ வேண்டாம்.
Don't probe into it. And revealed things are belonging to us for what? For our obedience.
வெளிப்படுத்தப்பட்டவைகள் நமக்கு நாம் கீழ்ப்படியும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
If you keep on digging into the mystery of lawlessness,
நாம் அக்கிரமத்தின் ரகசியத்துக்குள்ளாக தோண்டி துருவிக்கொண்டே இருப்போம். ஆனால் எங்கே போய் அகப்படுவோம் தெரியுமா?
you know where we will end up? We will end up in the depths of Satan.
சாத்தானின் ஆழங்களிலே போய் சிக்கிக் கொள்வோம்.
Is there something like depths of Satan?
சாத்தானின் ஆழங்கள் என்று ஏதாவது இருக்கிறதா?
Yes, if you turn with us to the book of Revelation, second chapter,
வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வருவீர்கள்.
look at the twenty-fourth verse.
ஆனால் இருபத்தி நான்காவது வசனத்தை பாருங்கள்.
There we read about the depths of Satan.
அங்கே சாத்தானின் ஆழங்களை குறித்து வாசிக்கிறோம்.
Here Jesus is writing to the church in Thyatira.
தியத்தீராவினுடைய சபையிலே அவர்களுக்காக எழுதப்படுகிற கடிதத்திலே ஆண்டவராகிய இயேசு என்ன சொல்கிறார்?
And what does the Lord Jesus Christ say? There are some people among you who do not know this depths of Satan.
தியத்தீராவிலே இந்த போதகத்தை பற்றி கொள்ளாமலும் சாத்தானுடைய ஆழங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்களே, அந்த ஆழங்கள் அறிந்து கொள்ளாமல் இருக்கிற மற்றவர்கள் உண்டு.
And to them, you know what he says in the verse to follow? They shall overcome.
அவர்களை பார்த்து அடுத்த வசனத்தில் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா?
And they will overcome.
அவர்கள் மேற்கொள்வார்கள்,
They shall be successful in this warfare.
இந்த போராட்டத்திலே அவர்கள் வெற்றி பெறுவார்கள்.
So, beloved, not knowing the depths of Satan is a qualification to win the war.
போராட்டத்தை ஜெயிப்பதற்கு ஒரு தகுதி என்னவென்று சொன்னால் சாத்தானின் ஆழங்களை அறியாமல் இருப்பது.
Beloved, there is a revival of cults everywhere.
எங்கு பார்த்தாலும் கள்ள போதனைகளை பார்க்கிறோம்.
And folks are attracted towards what is now modernly called as Church of Satan and worship unto Satan.
சாத்தானின் சபை என்றும் சாத்தானின் ஆராதனை என்றும் சில காரியங்களிலே ஜனங்கள் ஈடுபடுகிறார்கள்.
This was already predicted. There is nothing new about it.
இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஒன்றுதான், புதிதாக ஒன்றும் ஏற்படவில்லை.
Book of Revelation, second chapter, ninth verse.
வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம்.
I know the blasphemy of those who say they are Jews and they are not, but they are a synagogue of Satan.
யூதன் என்று சொல்லியும் யூதராயிராமல் சாத்தானுடைய கூட்டமாயிருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன்.
You know, they say they are Jews, but they are not really Jews. They actually belong to, they are the members of the synagogue of Satan.
யூதர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள், ஆனால் மெய்யாகவே அவர்கள் யூதர்கள் அல்ல, அவர்கள் சாத்தானின் கூட்டத்தை சார்ந்தவர்கள்.
The same thing is repeated in the third chapter, ninth verse also.
மூன்றாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்திலும் இதே காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது.
What does it mean?
அதனுடைய அர்த்தம் என்ன?
They will not look evil,
அவர்கள் பார்ப்பதற்கு ஏதோ வெறித்தனமாய் இருக்க மாட்டார்கள்,
but they will be very deceptive inside.
ஆனால் வஞ்சகம் நிறைந்தவர்களாக உள்ளாக இருப்பார்கள்.
That is what Paul was writing when he was writing to the Corinthian believers.
கொரிந்திய திருச்சபைக்கு எழுதும் பொழுது பவுல் இதை தான் சொன்னார்.
Satan is able to transform himself into an angel of light.
பிசாசு தன்னை ஒளியின் தூதனாக வேஷம் தரித்துக் கொள்கிறான்.
If Satan is able to transform himself into an angel of light,
ஒளியின் தூதனாக பிசாசு தன்னை மாற்றிக்கொள்ள முடியும் என்றால்,
the agents of Satan can always transform themselves into ministers of righteousness.
இங்கே பிசாசினுடைய ஸ்தானாதிபதிகள் நீதியை பிறப்பிக்கிறவர்களாக தங்களை காண்பித்துக் கொள்வார்கள்.
They can always show themselves as even preachers of righteousness.
நீதியை பிரசங்கிக்கிறவர்களாகவும் கூட தங்களை மாற்றிக்கொள்வார்கள்.
So much they can be deceptive if we don't confine ourselves within the limits and boundaries of the Bible.
வேதத்துக்குள்ளே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வரம்புகளுக்குள்ளாக நாம் நிற்கவில்லை என்று சொன்னால் இவ்விதமான வஞ்சகத்துக்குள்ளாக நாம் எளிதிலே அகப்பட முடியும்.
Do you remember in one of the earlier talks during this subject of spiritual warfare, I talked about this armor of light?
ஏற்கனவே இந்த போதனை தொடரிலே ஒரு சமயம் நான் ஒளியின் ஆயுதத்தை பற்றி பேசினேன், ஞாபகம் இருக்கிறதா?
And I also spoke to you about the armor of righteousness.
நான் நீதியின் ஆயுதத்தை குறித்தும் உங்களோடு கூட பேசியிருக்கிறேன்.
Beloved, that is our safety.
இதுதான் நம்முடைய பாதுகாவல்.
What does it mean?
அதனுடைய அர்த்தம் என்ன?
Walk in the light that is revealed in the Bible.
வேதத்திலே வெளிப்படுத்தப்பட்ட ஒளிக்குள்ளாகவே நடைபோடுங்கள்.
Throw away all the works of darkness
அந்தகாரத்தின் கிரியைகளை தூக்கி எறிந்து விடுங்கள்.
and walk in practical righteousness.
நீங்கள் செயல்பாடுள்ள ஒரு நீதியிலே நடைபோடுங்கள்.
That alone is real safety.
அதுதான் மெய்யான பாதுகாவல்.
You know, when we talk about spiritual warfare, I emphasize the word safety very often. You would have noticed it.
இந்த ஆவிக்குரிய போராட்டம் என்பதை குறித்து பேசும் பொழுது எப்பொழுதுமே பாதுகாவல் என்கிற வார்த்தையை நான் அடிக்கடி பயன்படுத்துகிறேன். அதை கவனித்திருப்பீர்கள்.
Once again, I want you to recollect that spiritual weaponry passage in Ephesians six.
எபேசியர் ஆறாவது அத்தியாயத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த போராயுத பட்டியலை மீண்டுமாய் ஞாபகப்படுத்தி பாருங்கள்.
Six weapons are mentioned there.
ஆறு போராயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
There we talk about the belt, and we talk about the helmet, we talk about the breastplate, we talk about the shield, we talk about the shoes.
அந்த கச்சையை பற்றி பேசுகிறோம், தலைசீராவை பற்றி பேசுகிறோம், மார்க்கவசத்தை பற்றி பேசுகிறோம், கேடகத்தை பற்றி பேசுகிறோம், பாதரட்சைகளை பற்றி பேசுகிறோம்.
And all these five refer to our own safety and protection.
இந்த ஐந்து போராயுதங்களுமே நம்முடைய பாதுகாவல் தற்காப்புக்காக கொடுக்கப்பட்டவைகள்.
Only one is for offense.
ஒன்று மாத்திரமே தான் தாக்குதலுக்காக பயன்படுத்தப்படுகிறது.
That is the sword of the Spirit, which is the word of God.
அதுதான் ஆவியின் பட்டயமாகிய தேவ வசனம்.
In other words, in spiritual warfare, we should be concerned more and more about our safety than about anything else.
இன்னும் சொல்ல போனால் ஆவிக்குரிய போராட்டத்திலே வேறு எந்த காரியத்தை பார்க்கிலும் நம்முடைய பாதுகாவலை தான் முக்கியத்துவப்படுத்த வேண்டும்.
That is the emphasis that the Bible gives throughout, and don't miss out that emphasis.
வேதம் எங்கிலும் நமக்கு இந்த ஒரு அழுத்தம் தான் இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் இழந்துவிட வேண்டாம்.
How not to battle.
எப்படி போராடக்கூடாது?
Do not be interested in extra biblical revelations.
வேதத்துக்கு புறம்பான வெளிப்பாடுகளிலே நாட்டம் கொள்ள வேண்டாம்.
The Bible is supreme
வேதம் உன்னதமானது.
and the Bible is sufficient.
வேதம் நமக்கு போதுமானதாகவும் இருக்கிறது.
As long as you are within the confines of the Bible, you are safe. The enemy cannot overtake you.
வேத புத்தகத்துக்கு உட்பட்டிருக்கும் மட்டும் பிசாசு உங்களை மேற்கொள்ள முடியாது. நீங்கள் பாதுகாவலாய் இருப்பீர்கள்.
That's the assurance that we give from God's very word.
தேவனுடைய வார்த்தையிலிருந்தே நாங்கள் உங்களுக்கு கொடுக்கிற உத்தரவாதம் இது.
God bless you.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Shall we pray?
ஜெபிப்போமா?
Gracious Heavenly Father, we thank you for all these precious lessons we learned from your word about spiritual warfare week after week.
கிருபையுள்ள பரலோக தகப்பனே, ஆவிக்குரிய போராட்டத்தை பற்றி வாரந்தோறும் நாங்கள் கற்று வருகிற இந்த ஆழமான சத்தியங்களுக்காக நன்றி.
Thank you for the scales that fall off our eyes that we may throw away all the misconceptions that we have gathered over the years.
பல ஆண்டுகளாக நாங்கள் சேகரித்து வந்து கொண்டிருக்கிற தவறு தவறுதலான புரிந்து கொள்ளுதலை எல்லாம் எங்கள் கண்களின் செதில்கள் விழுவது போல விழுந்து போகிறதற்காக நன்றி.
Thank you for your word.
உம்முடைய வார்த்தைக்காக நன்றி.
Thank you there is safety in your word.
உம்முடைய வார்த்தையிலே பாதுகாவல் இருக்கிறதற்காக நன்றி.
When we are within the boundaries of your word, the enemy cannot touch us, O God.
வார்த்தையின் வரம்புகளுக்குள்ளாக நாங்கள் இருக்கும் பொழுது சத்துரு எங்களை தொட இயலாதே.
What an assurance.
என்ன ஒரு ஆச்சரியமான உத்தரவாதம்!
This is victory, and we love you and we praise you for this, O God.
இதுவே வெற்றி. இதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், உமக்கே துதிகனம் செலுத்துகிறோம்.
We give you all glory and honor. In Jesus' name we pray.
இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
Amen.